இவ்வளவு மக்கள், இந்த மன்னார் மாவட்டத்தில் உள்ள மக்கள் எல்லாம் எல்லாருமே இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். இந்த மக்களுக்கு ஒரு மதிப்பு இல்ல, இந்த மக்களோட கருத்துக்களுக்கு ஒரு மதிப்பு இல்ல. இதுல இது இன்னைக்கு ஒரு தற்காலிக பணியிடை நீக்கம் கூட இந்த டிரெக்டருக்கு பாருங்க. பதினேழு பதினோரு மணித்தியாலம் இறந்த சிசுவையும் சடலத்தையும் ஒரு பட்டா வாகனத்துல ராவாடு ராவா போஸ்ட்மார்ட்டமுக்கு யாழ்ப்பாணம் அனுப்பி போட்டு எட்டு மணித்தியாலத்துக்கு மேல தங்கட கைக்குள்ள அந்த டிக்கெட்டை ரிப்போர்ட்டை மெடிக்கல் ரிப்போர்ட்டை வச்சிருந்து விடிய ஆம்புலன்ஸ்ல அனுப்பியிருக்காங்க. எவ்வளவு பெரிய புள்ள, எவ்வளவு பெரிய புள்ள இந்த டிரெக்டர் செஞ்சது, டாக்டர் அசாத் செஞ்ச எவ்வளவு பெரிய புள்ள, எவ்வளவு பிள்ளை இது டாக்டர் அசாத். இன்னைக்கு பாருங்க, இரவு இரவோடு இரவா இறந்த தாயையும் சிசுவையும் ஒரு பட்டா வாகனத்துல யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி போட்டு விடியும் வரைக்கும் அந்த டிக்கெட்டை அவங்களோட மருத்துவ அறிக்கையை ரிப்போர்ட்டை கொடுக்காம தங்கட கஸ்டடியில வச்சிருந்து விடிய நாங்க வந்து கேட்க விட்டு தான் பதினோரு மணிக்கு ஆம்புலன்ஸ்ல கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப ஏன் நீங்க டிக்கெட்டை மறைச்சு வச்சிருந்த நீங்க இத்தனை மனத்தியாலம்? இதுலயே உங்களோட கள்ள வேலை தெரியுது. நீங்க ஒரு கொலகாரங்கள் டாக்டர் அசாத், நீ ஒரு கொலகாரன். இந்த டாக்டர் அசாத் இந்த கொலைக்கு முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். ஏன் அவருக்கு இதே ஒரு காரணமா வச்சு தற்காலிக பணியிடை நீக்கம் கொடுக்க